செல்ல குழந்தையே, நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு ஒரு உண்மையை சொல்வதற்காக அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உள்ளதை உள்ளபடியே உனக்கு நான் சொல்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாமே சரிதானா என்று கேட்டு நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ அதை ஆச்சரியப்படத்தான் போகின்றாய். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று உனக்கு எடுத்து சொல்ல வந்திருக்கின்றேன். உன் வராகியானவள் என் பிள்ளையை எத்தனை காலமாக நீயும் மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை நம்பித்தானே ஏமாந்து போயிருக்கின்றாய். என்ன ஒரு நாள் உனக்கு உண்மை தெரிந்தாக வேண்டும் என்று நாம் இத்தனை காலமும் உண்மையோடு பழகி கொண்டிருந்தோமே, பொய்யோடு பழகி கொண்டிருந்தோமோ என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் அல்லவா? வாழ்க்கை இதனால் வரையிலும் தெரியாமல் தான் நாமும் இத்தனை காலம் இருந்து விட்டோம். உன் மீது நீயே குறை சொல்கின்றபடி நீ இருந்துவிடக்கூடாது. அதற்கு முன்பாகவே சில உண்மையான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நம்மோடு உண்மையான விஷயங்களை பற்றி நீ தெரிந்து கொண்டு பழகுவர்களின் எல்லோரும் ஒன்று போல கிடையாது. சிலர் தம்மிடத்தில் நல்ல எண்ணங்களையும் விதைப்பார்கள், சிலர் வேண்டுமென்றே தீய எண்ணங்களையும் விதைப்பார்கள். ஆனால் இன்னும் சிலர் அதிகமாக நம்மை குழப்பி விடுகின்றார்கள். இப்படி இந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை என்ன நடக்கிறது என்றே அறியாமல் எல்லோரிடத்திலும் என் குழந்தை நீ ஒரே மாதிரியான மனப்போக்கோடு பழகி கொண்டிருந்தால் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் எதுவுமே சரியானதாக உனக்கு கிடைத்து விடாது. எல்லாவற்றிலும் இருந்து ஏதேனும் ஒரு கஷ்டம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். சுற்றி இருப்பவர்கள் செய்வதில் எது உண்மை எது பொய் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு திறமை உன்னிடத்தில் நிச்சயமாக இருக்க வேண்டும். இந்த திறமை உன்னிடத்தில் இல்லை என்றால் என் பிள்ளை நீ இன்று இருக்கின்ற இந்த சூழ்நிலை உன்னால் வாழ்ந்துவிட முடியாது. உன்னால் எளிதில் பிழைக்க முடியாது. வாயுள்ள பிள்ளை பிழைக்கும். உண்மையில் மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று கண்டறிய தெரிந்த பிறகு என் பிள்ளை மட்டும் இப்போதெல்லாம் பிழைத்து கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த வாழ்க்கை மனிதர்களை அந்த அளவிற்கு மாற்றிவிட்டது. யாரும் என்ன வேண்டுமென்றால் இங்கு யாரும் கேட்க நினைப்பதில்லை. எதுவுமே உனக்கு கிடைக்க கூடாது என்று மட்டும் தெளிவாக நினைக்கின்றார்கள். என் பிள்ளை, இந்த சூழ்நிலை ஒரு விஷயத்தை நீ அடைய நினைத்து அது உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்றால் அந்த நேரம் உன்னுடைய மனது படுகின்ற வேதனைக்கு ஆறுதல் தருகின்ற உறவு என்னவென்று அப்போது உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எல்லோரிடத்திலும் என் பிள்ளை நீ ஒன்று போல இருக்கும்போது உண்மையாகவே இது போன்ற எண்ணங்களை கொண்ட உன்னால் தனியாக பிரித்தறிய முடியும். சரி, இப்போது உன் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு எந்த அளவிற்கு வெற்றி பெறுகின்ற சூழ்நிலையில் இருக்கின்றது, எந்த அளவிற்கு இது உனக்கு நல்லதை கொடுக்க போகின்றது என்பதையும், இது உனக்கு நடக்குமா நடக்காதா என்ற உண்மையும் அம்மா உனக்கு தெளிவாகவே சொல்லிவிட்டேன். என் பிள்ளையே, வாழ்க்கையை நினைத்தது எல்லாம் நிச்சயமாக கிடைத்தவர்களும் ஆசைப்பட்டதும் எல்லாம் அனுபவித்தவர்கள் எல்லாம் இங்கு முழுமையாக யாரும் கிடைக்காது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குறை ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கும். முழுமையாக எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டால் தெய்வம் என்ற ஒன்று எப்படி இங்கே உங்களை தேடி வரும்? அதே நேரத்தில் நீயும் தெய்வத்தை எப்படி தேடி வருவாய்? தெய்வம் ஒன்று இருக்கிறதே என்ற எண்ணம் உனக்குள் இல்லாமல் போய்விடும் அல்லவா? தெய்வத்தை தேடி வேண்டும் என்ற ஒரு நாளும் நினைக்க மாட்டாய். கஷ்டம் என்ற ஒன்று வரும்போதுதான் இந்த எண்ணமே உனக்கு வரும். நமக்கென்ற தெய்வம் இருக்கின்றது. நாம் வாழ்க்கையில் நாம் படுகின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் நமக்கான நல்ல செய்தியினை கொண்டு வந்து கொடுப்பார்கள். நம்முடைய கஷ்டம் கவலை என்னவென்று இவரிடத்தில் சொன்னால் இவர்கள் நமக்கு மனம் தீர்த்து கொடுப்பார்கள் என்பது போன்ற எண்ணங்கள் இப்போதுதான் மனதிற்குள் உருவாகும். என் பிள்ளை, நீ நினைக்கின்ற விஷயங்களை எல்லாமே சரியானதாக இருக்கும். தெய்வம் உனக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு எது சரி எது தவறு என்று அம்மா சொல்லிதான் தெரிய வேண்டும். ஆனால் என்ற அவசியமில்லை. எல்லாவற்றையும் உன்னால் சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு அப்பேற்பட்ட மனிதரிடத்தில் இருந்து நல்ல பாடத்தை சரியான நேரத்தில் கற்பித்து கொடுக்கின்றது. இதையெல்லாம் கண்டுவிட்ட பிறகும், இப்பேற்பட்ட மனிதர்களை வாழ்க்கையில் சாதித்து விட்ட பிறகும் இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை தயக்கம் காட்டாதே. ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள். வாழ்க்கையில் உன்னால் என்னவென்று முயற்சி செய்தால் அது ஒரு நாளும் உனக்கு கிடைக்காது. ஒரு உண்மையை பொய்யை மறைக்க சொல்லி அந்த பொய்யை மறைக்க மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, நீ வாழ்க்கையில் பொய்மையான நடப்பது என்னவோ கிடையாது. என்னவோ அது உண்மையானதும் உனக்கானது என்று உண்மையாக நம்பலாம். கிடைக்காத விஷயங்கள் உனக்கானதல்ல, நடக்காத விஷயங்கள் உனக்கானதல்ல என்பதை மட்டும் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டால் போதும். வாழ்க்கை உன்னை சுற்றி கொடுக்கின்ற எல்லா நல்லதையும் உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். யாருக்கும் எல்லா அடிபணிந்தோ யாருடைய வார்த்தைகளுக்கும் நாம் அடிபணிந்தோ வாழ வேண்டும் என்ற அவசியமோ ஒருபோதும் கிடையாது.
எல்லோருக்கும் சுயமான சிந்திக்கின்ற திறமை இருக்கின்றது. தன் வாழ்க்கை நாம் எப்படி நடத்த வேண்டும் என்கின்ற பக்குவமும் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது அடுத்தவர்களின் வார்த்தைக்கு ஒரு முறை நீ செவி காய்த்து விடாதே. வார்த்தைகளுக்கு நீ அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் கிடையாது. என் பிள்ளை, நான் சொல்வதை தெளிவாக உணர்ந்து கொண்டு வாழ்க்கையை நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களை நோக்கியும் நீ சரியாக பயணித்து கொண்டிருக்க வேண்டும். வராகி தருவது வாக்கல்ல, உனக்கான வாழ்க்கை என்பதை புரிந்து கொள். இந்த வராகி வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றுதான் ஆசை. அது உன்னை வாழ விடக்கூடாது என்று நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் இதுதான் இந்த வாழ்க்கையை நீ சாதித்து காட்ட வேண்டிய விஷயம். என் பிள்ளை, உண்மையை தேடி இங்கு எதுவும் சாதித்து விட முடியாது. எல்லா உண்மைகளும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் மறைந்துதான் கிடைக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில உண்மைகள் தெரிய வந்தால் அதுவே உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துவிடும். சுற்றி இருப்பதில் உண்மையும் போலியையும் மட்டும் சரியாக புரிந்து கொள். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதற்காக நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொள். யாரால் இந்த வேதனை நமக்கு வந்தது என்பதையும் உன்னால் நிச்சயமாக கண்டறிய முடியும். இது ஒன்றே இந்த வாழ்க்கைக்கு நிச்சயமாக போதுமானது. அது மட்டுமல்ல, உனக்கு துணை உன் அம்மா நான் தான் என்றென்றைக்கும் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த விதத்திலும் சோதனைகளையும் கொடுப்பவர்களை நாம் அவ்வளவு எளிதாக விட்டுவிட மாட்டேன். அதில் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் வேதனைப்படாமல் சுற்றி நடப்பது எல்லாமே உனக்கு நல்லதற்காக நடக்கும் என்பதையும் புரிந்து கொண்டு எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளிவந்தே தீரும் என்பதை உணர்ந்து கொண்டால் போதும். எல்லா நேரத்திலும் நீ வேதனைப்பட வேண்டிய கட்டாயம் உனக்கு கிடையாது. எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் சந்தோஷப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. கிடைப்பதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு விட்டு விலகுவதை சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்துவிடு. உன் வாழ்க்கையில் உனக்கான நேரத்தை மட்டும் எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. வராகியானவள் அத்தனை சாதாரணமானவள் கிடையாது. நான் யாருக்கும் இறங்கி உன்னிடத்தில் பேசி கொண்டிருக்கின்றேன். அவர்கள் மூலமாக உன் வாழ்க்கை நான் நல்ல மாற்றத்தை தந்து கொண்டிருப்பேன். அவர்களின் வாக்கு உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்ல திருப்பங்களை வந்துவிடும், கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறக்காமல் இருந்து விட்டாலே போதும். என் பிள்ளையின் கனவில் நிச்சயமாக நமக்கென்று தெய்வம் துணை இருக்கிறது என்பதை நீ மறக்கக்கூடாது. நல்லது ஒன்றும் உனக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது என்பதையும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதுமே முழுமையாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. இனிமேலும் உன் பிள்ளை உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். அந்த குழப்பமும் உனக்கு தேவையில்லை. நடந்தால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள். நடக்கவில்லை என்றால் சந்தோஷமாக விட்டு விலகி செல். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.